ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு டுங்க எக்ஸாம் தமிழ் சேனல் மேயன்றால் முடியாதில்லை மேலவிட்டால் உனக்கு என்ன எதுவும் இல்லை கைஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தமிழ்நாடு பார்த்து தான் வீடியோக்குள்ள குழு வந்திருப்பீங்க அதாவது ஒரு பிளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணவங்க பேங்க்ல ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா முக்கியமா கவர்மெண்ட் பேங்க்ல ஒரு ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் என்ன மாதிரி டிகிரி எடுக்கலாம் எக்ஸாம் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வேகன்சில எந்த ரேஞ்சில் இருக்கும் அதோட சிலபஸ் எப்படி இருக்கும் சாலரி இந்த எந்த வந்து வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் பிளஸ் காம்படிஷன் வந்து எவ்வளவு ஹெவியா இருக்கும் இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோல வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன் இது வந்து ஸ்கூல் படிக்கும் போதே பேங்க்ல வந்து ஒரு நல்ல ஆஃபீஸர் ஆகணும் கவர்மெண்ட் பேங்க் தான் வந்து போகணும் அந்த ஜாப் தான் வந்து ஒரு நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டியோட இருக்கும் இந்த மாதிரிலாம் நிறைய கனவோடு இருக்கும் இது ஸ்டூடண்ட்ஸ் மட்டும் இல்ல பேரண்ட்ஸ் இந்த மாதிரி கனவுகள் இருக்கும் சோ இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி டிகிரி எடுக்கலாம் என்ன மாதிரி நான் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணலாம் எந்த டிகிரி பெஸ்டா இருக்கும் இல்ல குறிப்பிட்ட டிகிரி எடுத்தாதான் ஏதாவது ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்களா இந்த மாதிரி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் முடிஞ்சளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க முக்கியமாக ரூரல் ஏரியாவில் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இந்த மாதிரி படிக்கிறாங்க பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்சவங்க ஆபீசர் ஆக முடியுமா அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க கண்டிப்பா வந்து உங்களால் வந்து ஆக முடியாது ப்ளஸ் டூ முடிச்சவங்க கவர்மெண்ட் பேங்க் ஜாப்க்கு கண்டிப்பா வந்து எலிஜிபிளே இல்ல ஈவன் ஒரு கிளரிக்கல் போஸ்ட் கூட வந்து ட்ரை பண்ண முடியாது ஒரு டிகிரி முடிச்சா மட்டும்தான் கிளரிக்கல் போஸ்ட் கூட ட்ரை பண்ண முடியும் ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கங்க அது இந்த டிகிரியா தான் இருக்கணும் இந்த டிகிரியா தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுமே இல்ல ரெண்டு மெத்தட் இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆபிசர் லெவலில் போகணும் ரெண்டு மெத்தட் இருக்கு ஒன்னு அப்படிம்பாங்க ஓ எக்ஸாம் அப்படிங்க அப்படிம்பாங்க

இருபது பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான ஐபிபிஎஸ் மூலயமா தான் ஃபில் பண்றாங்க ஒரு சண்டைஸ்ட் பேங்க் எக்ஸாம் அப்படி கூட நம்ம வந்து வந்து சொல்லிக்கலாம் இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளர்க் பிஓ எஸ் இந்த மாதிரி தனித்தனியா வேகன்சி வரும் கிளர்க்குக்கும் பிஓக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இவங்களுக்கு தான் பிரிபரன்ஸ் இவங்களுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்றதுல பட் எஸ் ஒன்றுவரையும் குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் இதுல ஐடி ஆஃபீஸர் அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட் ஆஃபீஸர் இது மட்டும் இல்லாம ஹச்ஆர் ஆஃபீஸர் இந்த மாதிரி நிறைய ஆஃபீஸர் சோ எந்த ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ண போறீங்களோ அதை பொறுத்து எலிஜிபிள் வந்து டிஃபரன்டா இருக்கும் உங்களுக்கு பட் சரி சரி ரெண்டுமே ஒரு ஆபீசர் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ட்ரைனிங்கு அப்புறம் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க ஸோ பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் டேரக்ட்டாக மேனேஜர் போஸ்டிங்கெல்லாம் இருக்காது இந்த மாதிரி பிஓ எஸ்ஓ இந்த மாதிரி ட்ரை பண்ணி அசிஸ்டன்ட் மேனேஜர் அதுக்கப்புறம் மேனேஜர் இந்த மாதிரி தான் வந்து ப்ரமோஷனில் வந்து உங்களால் வந்து போக முடியும் சோ சோ ஐபிபி அப்புறம் ரூல் பேங்க் ஆன வேகன்சி அப்படிமா தமிழ்நாடு கிராம பேங்க் கர்நாடக கிராம பேங்க் இந்த மாதிரி ரூரல் ஏரியால இருக்கும் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு இதை வரையும் உங்களுக்கு தனித்தனியா கிளர்க்கு பிஓ அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க மொத்தமா வந்து வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க உங்களுக்கு SO இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆபிஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னா கிளிரிக்கல்கான போஸ்டிங் தான் உங்களுக்கு உங்களுக்கு நேம் பேச கொஞ்சம் டிஃபரண்டா சொல்லுவாங்க முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இல்ல நீங்க ஆஃபீஸர் லெவலில் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் இதுக்கும் என்ன டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் இது மட்டும் இல்லாம ஆபீசர் ஸ்கேல் டூ அப்படின்னு எடுத்துருவோம் அப்படின்னா இதுக்கு கீழே அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட் ஆஃபீஸர் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் இந்த மாதிரி நிறைய வேகன்சி வரும் குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் உங்களால நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்பிஐ ஐபிபிஎஸ் ஐபிபிஎஸ் ஆர் ஆர்பி பி எஸ்பிஐ இந்த மூணு தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமே நோட்டிபிகேஷன் வருது பிளஸ் வேகன்சி விசா கொஞ்சம் அடி

சோ இந்த மாதிரியான போஸ்டிங்ல ஒரு பிளஸ் டூ முடிச்சிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க நீங்க எந்த டிகிரியாக வேணாலும் இருக்கலாம் பிஓ ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா பிஓ அப்படின்னா ஐபிஎஸ்ல வர பிஓவாக இருக்கட்டும் ஐபிஎஸ் வர ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன்னா இருக்கட்டும் இல்ல எஸ்பிஐல வர இருக்கட்டும் சோ இதில் எந்த போஸ்டிங் ட்ரை பண்ணாலும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இவங்களுக்கு தான் பிரிபெரன்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சா ப்ரிஃபரன்ஸ் பிகாம் முடிச்சவங்களுக்கு பிரிபெரன்ஸ் ஏன்னா இப்ப கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பிகாம் முடிச்சவங்களுக்கு ஏதாவது ஜாப் பிரிபரன்ஸ் பேங்க்ல தருவாங்களா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க அப்படிலாம் எதுவுமே இல்லை உங்களுக்கு சோ எல்லாத்துக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன் தான் கொடுக்குறாங்க எக்ஸாம் எப்படி கிராக் பண்றீங்க பிளஸ் கட் ஆஃப் பிளஸ் உங்களோட கேட்டகரி பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து அது மட்டும் இல்லாமல் வேகன்சி எந்த ரேஞ்சில இருக்கு பேஸ் பண்ணி தான் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இன்னொரு மெத்தட் அப்படின்னு எடுத்துருவோம் அப்படின்னா எஸ்ஓ வழியாக வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் எஸ் ஒ அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிவாங்க இதுவும் ஸ்டார்டிங்ல ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான் போடுவாங்க ட்ரைனிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ப்ரமோஷன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மேனேஜர் லெவலில் போறதுக்கான வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கா சோ எஸ்போ பொறுத்த வரையும் ஆல்ரெடி பார்த்துட்டோம் உங்களுக்கு ஹச்ஆர் ஆபிசர் அது மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் ஆபிசர் லா ஆபிசர் ஐடி ஆபிசர் இந்த மாதிரி வேகன்சி வந்து உங்களுக்கு கன்வென்ஸ் பண்ணுவாங்க சோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி எலிஜிபிள் உங்களுக்கு இப்போ ஐடி ஆபிசர் நீங்க ட்ரை பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா இன்ஜினியரிங்ல சிஎஸ்சி ஐடி இசிஇ இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹச்ஆர் ஆபீசர் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு வந்து நிறைய டிப்ளமோ மேனேஜ்மென்ட் இருக்கு முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் இல்ல மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல போகணும் ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் எதுல போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியான டிகிரி எடுத்தீங்க அப்படின்னா எஸ்ஓ போஸ்டிங் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் உங்க பேஸ்ல பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு எந்த போகணும் அது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான ஆஃபீஸர் ஆகணும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஹையர் ஸ்டடிஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க பட் பிளஸ் டூ முடிச்சுட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா டேரக்டா வந்து பேங்க் ஜாப் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து உங்களால ட்ரை பண்ண முடியாது மினிமம் ஒரு டிகிரியாவது முடிச்சிருந்தா மட்டும்தான் வந்து உங்களால வந்து ட்ரை பண்ண முடியும் சோ இதோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேக்குறாங்க பேங்க் ஜாபோட சிலபஸ்க்கும் ஈக்குவலா ஏதாவது ஒரு டிகிரி இருக்குமா அந்த மாதிரி வந்து கேக்குறாங்க அப்படிலாம் எதுவுமே இல்லை உங்களுக்கு சோ பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் நீங்க நார்மலா ஒரு டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிஓட சிலபஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூடு இங்கிலீஷ் ஜென்ரல் அவர்னஸ் பினான்சியல் அவர்னஸ் கம்ப்யூட்டர் லெவன்டான டாபிக் இந்த டாபிக் மட்டும் தான் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க அது மட்டும் இல்லாம பிஓ அப்படிங்கிறப்ப டிஸ்கிரிட்டிவ் டைப் கொஸ்டின் வரும் உங்களுக்கு முக்கியமா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக எஸ்ஐ ரைட்டிங் லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரி ஒரு பார்ட் வரும் உங்களுக்கு சோ மத்தபடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க இந்த டிகிரி எடுத்தா ஈஸியா கிளியர் பண்ணிடலாம் இந்த டிகிரி எடுத்தா அப்படியே பேங்க் ஜாபோட சிலபஸ்க்கு ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிறதா இல்ல சப்போஸ் நீங்க பிஏ இங்கிலீஷ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ஜாப் எல்லாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல கொஞ்சம் அதிக மார்க் வந்து நீங்க ஸ்கோர் பண்ணலாம் இல்ல நீங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்சி மேக்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா மேக்ஸ்ல பேசிக்காவே ஒரு நல்ல நாலேஜ் இருக்கும் உங்களுக்கு அதனால ரீசனிங் ஆப்டியூட் டாபிக்ல கொஞ்சம் அதிக மார்க் வந்து நீங்க ஸ்கோர் பண்ணலாம் இந்த மாதிரி நீங்க எடுக்கிறத பொறுத்து வந்து டிஃபரெண்டா இருக்கும் உங்களுக்கு பட் எல்லாத்துக்கும் உங்க ஹார்ட் ஒர்க் உங்க டெடிக்கேஷன் பேஸ் பண்ணி தான் இருக்கு உங்களுக்கு ஒரு ஆயிரம் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணா கூட லட்சக்கணக்கில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க அப்ளை பண்றது மட்டும் இல்லாம அவ்வளோ தூரம் ஹார்ட் போட்டு இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க உங்களுக்கு சோ நீங்க ஓன் ஸ்டடி பண்ணாலும் சரி சென்டர் போய் படிச்சாலும் சரி எவ்வளவு தூரம் எஃபர்ட் போறீங்க ரெகுலரா எவ்வளவு பிராக்டிஸ்ல இருக்கீங்க பிளஸ் மெட்டீரியல் எவ்வளவு அப்டேட்டடா கலெக்ட் பண்ணி படிக்கிறீங்க இதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரியான எக்ஸாம்ல கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இந்த வீடியோ பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு பேங்க்ல ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு பேசிக்கா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா உ சின்ன யூஸ்ஃபுல்லா இருந்துக்கும் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்ச பிரண்ட் லேட்டிவ்ஸ் யாராவது இருக்காங்க அப்புடின்னா இந்த மாதிரியான வீடியோ எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணி விடுங்க சோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன் தேங்க் யூ கைஸ்